2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணணும். கொஞ்சம் இப்போ நடக்கிற அரசியல் இது எல்லாத்தையும் கவனிச்சாலே நல்லாவே தெரியும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சப்ப எல்லாருமே சொன்னது முடிஞ்சதுங்க கதை. 2026 எலெக்ஷனில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய அடி விழுந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போதே மைனஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்தது. பாஜக அதிமுக கூட்டணின்றது கிட்டத்தட்ட அரசியல் பார்வையாளர்களால் அப்படி தான் பார்க்க முடியுது. சரி, அப்போது எடப்பாடி பழனிசாமி இதை என்ன மாற்றிட்டாரு அப்படின்னா, விஜய் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிட்டார் இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் களத்தில் இருந்தப்ப தொடர்ந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு அவர் பேசினார். அரசியல் களமும் சோசியல் மீடியாலையும் சரி அரசியல் வட்டாரத்துலையும் சரி, ஒருவேளை உண்மையிலேயே டிவிக்கே தான் அந்த இடத்துக்கு வந்துருச்சோ, அதிமுக அந்த இடத்துலயே இல்லையோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு தான் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, விஜய்க்கு இருக்கக்கூடிய சினிமா பாப்புலாரிட்டி, அவருக்கு ஊடகங்களில் கிடைத்த முக்கியத்துவம், இதன் அடிப்படையில் பார்க்கும்போது திமுகவுக்கு போட்டி தவெக தான்பா, அதிமுக அந்த இடத்த விட்டுருச்சு, 2026 என்டிஏக்கு என்னப்பா ரோல் இருக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பக்கம் திமுகவில் பலமான கூட்டணி, அதிமுக சைடில் பார்க்கும்போது பிஜேபியை தவிர வேற யாரும் கூட்டணிக்கு வரல. ஆனால் சைலண்டாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு ஏடிஎம்கே மொமெண்டமை கெயின் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரன் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை துரோகின்னு சொல்லிட்டு இருந்தவர், இவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் அந்த கூட்டணிக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னவர், இவங்களோட கூட்டணி வைக்கிறது நாங்கள் தூக்கில தொங்கிடலான்னு சொன்னவர், அப்படிப்பட்ட டிடிவி தினகரனை இன்னைக்கு அதிமுகவை உள்ளடக்கிய என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி நேரடியாக காரணம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு வகையில தன்னை எதிர்த்து கொண்டிருந்தவரை தன்னுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து தன்னையே முதலமைச்சர் வேட்பாளர்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இன்னைக்கு மாத்திட்டாரு அப்படிங்கிறது எடப்பாடிக்கு ஒரு பெரிய பிளஸ் தான். அது மட்டுமா, இதுக்கு முன்னாடி அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஒரு கட்டத்துல அண்ணாமலை பேசின பேச்சு தான் அதிமுகவை கூட்டணியை விட்டே வெளியேற வச்சுது. அந்த மாதிரியான ஒரு நிலையில இருந்து மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணின்னு வரும்போது அண்ணாமலை இருந்தால் இந்த கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை, அண்ணாமலையை மாத்தினாதான் இந்த கூட்டணி சாத்தியம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி அதை செஞ்சும் காட்டிட்டாரு. ஏன்னா அண்ணாமலை பிஜேபியில எவ்வளவு முக்கியமான ஒரு லீடராக வளர்ந்துகிட்டு இருந்தாரு. அவர் தலைவராக இருக்கும்போது பிஜேபிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருந்தது அப்படின்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அண்ணாமலையை மாத்தணும்னு நினைச்சாரு, மாத்திட்டாரு. அதுக்கு அடுத்தது ஓபிஎஸ் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருந்துட்டு இருந்தாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. அவருடைய அரசியல் வாழ்க்கையில இந்த 2021 எப்போ ஓபிஎஸ் அதிமுகல இருந்து வெளியேறினாரோ அதன் பிறகு பல நெருக்கடிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதுல ஓபிஎஸ் ஃபேக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைவலியாவே இருந்துட்டு இருந்துச்சு. அதிமுக உடஞ்சிருக்குது, செதறி இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்துல இல்ல இல்ல நான் அதிமுகவினுடைய ஒற்றை தலைமை, வெளியில போயிருக்கிறவங்க போனது போனது தான், அவங்கள பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஓபிஎஸ் ஏதோ ஒரு வகையில பிஜேபியோட இணக்கமா இருக்கிறது, செங்கோட்டையன் போன்றவரோட இணக்கமா இருக்கிறது, வெளியில இருக்கக்கூடிய சசிகலா, டிடிவி போன்றவரோட இணக்கம்னு சொல்லி வெளியில அதிமுகவுக்கு டஃப் கொடுக்கறதுக்கான ஒரு ஃபோர்ஸா ஓபிஎஸ் இருந்தார். ஆனா இன்னைக்கு ஓபிஎஸோட நிலைமை என்ன? அவர் கூட இருந்த முக்கியமான தளபதிகளே அவரோட இல்லை. அதிகபட்சமா இன்னைக்கு அவருக்கு 2 சீட்டு மட்டும்தான் என்டிஏல தரப்போறாங்க. ஓபிஎஸ்ஐ இந்த தேர்தலில் போட்டியிட போறது இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஓபிஎஸ்ஐயும் சைலண்டா ஒரு ஆட்டத்தை விளையாடி அவரையும் தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி அண்ணாமலையில தொடங்கி டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ன்னு சொல்லி தன்னுடைய கட்சியிலிருந்து வெளியே போனவங்க, கூட்டணி கட்சியில இருக்கவங்கன்னு சொல்லி தனக்கு இருந்த அத்தனை எதிர்ப்பு சக்திகளையும் நியூட்ரலைஸ் பண்ணி தன்னுடைய அணிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ இவங்க 3 பேருக்குமே எடப்பாடி தலைமையும் எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஸ்டாண்ட்ல தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னே ஒரு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அத்தனை பேருமே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக பிரச்சாரம் பண்ண போறாங்க அப்படின்னா சாதாரண விஷயமா அது? இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி டிவிகேக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டின்னு சொல்லி ஒரு பெரிய கேம்பெயின் அவர் கொண்டு வந்தார். அவருக்கு இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டி, இளைஞர்கள் மத்தியில் கிடைக்கிற ஆதரவு, அவர் எங்கே போனாலும் வரக்கூடிய கூட்டம், இதையெல்லாம் வச்சு எடப்பாடி அதிமுக ஒன்றுமே இல்லை, கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த எல்லார்ட்டையும் இன்னைக்கு மறுபடியும் நான் உள்ள வந்தேன் பாரு, போட்டி என்னைக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். 2026 ஸ்டாலின் வேணுமா எடப்பாடி வேணுமான்றது தான் கேமு, மற்ற எல்லாரும் ஓரமாக போய் விளையாடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு விஜய்க்கு கூட்டணி அமைப்பதற்கான கட்சிகள் கூட இல்லாத அளவுக்கான ஒரு நிலை வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி கரெக்டான டைம்ல கரெக்டான நகர்வுகளை முன்னெடுத்து இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு பொசிஷனை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அவருடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தா இப்போ அவங்க பார்க்கறது பிரிந்திருந்தவர்கள் வந்துட்டாங்க. அதுதான் அதிமுகவுக்கு பெரிய மைனஸா இருந்துச்சு. இவங்கெல்லாம் வந்துட்டாங்கல்ல, இனிமே நம்ம ஆட்சி தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 2026 தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த வியூகங்கள் அப்படிங்கிறது அவர் செஞ்ச சம்பவங்களாக தான் அவருடைய கட்சி தொண்டர்களால் பார்க்கப்படுது. அவர் செஞ்சிருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் அப்படிங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இருக்கும்னு சொல்றாங்க. பிஜேபி கூட்டணின்னு வரும்போது கூட பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையை நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. ஆனா தனக்கு வேணும்னு நினைக்கும் போது கூட்டணி வச்சு இன்னைக்கு கூட்டணியில் இருக்காரு. வேணான்னு நினைச்சப்ப 2024 வெளியே போனார். ஸோ நீங்க என்னதான் விமர்சனம் பண்ணாலும் என்னதான் பேசினாலும் அவருடைய ஸ்டாண்ட்ல அவர் உறுதியா இருக்காரு. ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் அதிமுகக்குள்ள வரணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, வர முடிஞ்சுதா? இன்னைக்கு அவருக்கு தேவைன்றதுனால கூட்டணிக்குள்ள ஏத்துக்கிட்டாரு. நாளைக்கு அவருக்கு வேணான்னு முடிவு பண்ணாருன்னா கூட்டணியை விட்டு வெளியேற்றிடுவாரு. எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமா எடை போடாதீங்க, அரசியல் சாணக்கியன்னு அமித்ஷாவை நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியல்ல சாணக்கியத்தனமான முடிவுகளை எடுத்து ஒரு பக்காவான ஒரு ஸ்டேஜை செட் பண்ணியிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியா இருக்க போறது இல்லை. அதிமுகவை லேசா எடை போடாதீங்க.
Edappadi பழனிசாமியினுடைய அரசியல் அனுபவம் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம்னு அவருடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள், ஆதரவாளர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் செயல்பாடுகளை பார்த்துட்டு இருப்பீங்க. அவர் இது முதலமைச்சராக இருந்தப்பவும் சரி, அவர் அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் 66 இடங்களை வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்த பிறகும் சரி, அவருடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினர் எதிர்பார்க்கிற மாதிரி அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸா இருந்து ஒரு டஃப்பான ஃபைட்டை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.